வணக்கம் மக்களே, நான் Vellore N K R. I F S Arudra இஜாவு இந்த பண மோசடிகள் இந்த வீடியோஸ் பற்றிலாம் நிறைய பேசி ரொம்ப நாள் ஆகுது. நிறைய பேர் வந்து நிறைய கேட்டுட்ருக்கீங்க, அப்டேட்ஸ் இல்லையா ப்ரோ, இல்லை நீங்களும் காசு வாங்கிட்டீங்களா ப்ரோ அப்படிலாம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த நிறைய பேர் பிரதர் நீங்கள் அட்லீஸ்ட் அப்டேட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இது எப்படி போகும் அப்படின்ற உங்களுடைய யூகத்தையாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. ஆருத்ராவில் இன்றைக்கி நடக்கக்கூடிய முன்னெடுப்புகள், இந்த வழக்கின் முன்னேற்றங்கள், அந்த ராஜசேகர் அப்படின்றவரை லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து ஃபாரின்லேருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர அளவுக்கு தமிழக அரசு திறமை வாய்ந்த காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய திறமையும் உள்ள காவல்துறையா அப்படின்ற அளவுக்குலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இதே மாதிரி ஆர்கே சுரேஷ் அவரையும் வந்து திரும்ப வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அண்ட் then அவருக்கு வந்து கோர்ட்டில் சப்மிட் ஆகியிருக்காரு. அவருடைய தரப்பு வாதங்களையும் எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதே போல் ஐஎஃப்எஸ்லையும் நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்ற கேள்விகள் வச்சுருந்தீங்க. உங்களுக்கான பதில், ஆருத்ராவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நிறைய பாஜக பிரமுகர்கள் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால தொடர்ந்து திமுகவினர் பல வழக்குகளில் சிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வழக்கு ஒரு பக்கமாக போகிற மாதிரி ஆரம்பத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஏன்னா ஐஎஃப்எஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஆருத்ரா வழக்கு வந்து தொடுக்கப்பட்டு அதோடைய தலைமறைவான தலைவர்களை வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ இது போன்ற இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஐஎஃப்எஸ் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஎஃப்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய திமுக பிரமுகர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இது ஆட்சி மாற்றம் வரும்பொழுது கண்டிப்பாக இது மேலே வந்து நடவடிக்கை இதே போல் துரிதமாக எடுக்கப்படும். அடுத்த ஆட்சி வேற யார் கையிலையாவது போச்சு அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து மக்களுக்கான அரசியலை இந்த ரெண்டு கட்சிகளும் செய்யறதே கிடையாது. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அவங்களுடைய கட்சி லாபத்துக்கு எது மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கை இழக்க வைக்க முடியுமோ அதை தேர்தல் நேரத்தில் செய்யக்கூடிய வேலைகள் தான் இவங்க செய்வாங்க. சரியா இன்னும் நாலு மாசத்துல பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால பாஜகவுடைய பேரை கெடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தினால ஏதோ ஆருத்ராவில் ஏமாந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கைது செய்யப்பட்ட ராஜசேகர் அவர்கள் மூலமாகவும் இரண்டாயிரம் கோடி ரூபாய்கள் இன்னும் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு, அதை வெளியே கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு முயற்சிகள் செய்திகளை நம்ம கேட்க முடியுது. இது ஐஎஃப்எஸ்ல நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆட்சியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா திமுகவுடைய பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தோம் ஒரு இடியோட ஒரு டிஎஸ்பி கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ கூட ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஒரு அதிகாரியை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க லஞ்சம் வாங்கினதா. அதே போல தான் மூணு கோடி வந்து முப்பது கோடி சம்திங் அவர் வந்து பேசி முப்பது லட்சம் லஞ்சம் வாங்கின ஒரு கபிலன் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி அந்த வழக்கும் வந்து இருக்குது. இந்த ஐஎஃப்எஸ் பிரமுகர்கள், பிரதர்ஸ், களவாணி பயல்கள் இவங்க வந்து தப்பிச்சு போகிறதுக்கு நிறைய வந்து உதவி பண்ணதா அந்த டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணாங்க. அது பல அதிகாரிகள் இந்த வழக்கை வந்து ஆரம்பத்தில் மந்த நிலையில் தேக்க தேக்கி வைக்கப்பட்ட
நிலையை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து எங்க போய் முடியும் அப்படின்னா, ஆருத்ராவிலையும் இன்னைக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு. இது இதோட முடிவு, இது வந்து எவ்வளவு மீட்கப்படும், எவ்வளவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் கொடுக்கப்பட்டது ஒரு பத்து சதவீதம் கூட இது வரைக்கும் மீட்கப்பட்ட பொருட்கள், அமௌண்ட்டுகள் கொடுக்கப்படவில்லை மக்களுக்கு அப்படின்றது யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ வழக்கு கொடுத்தவங்க தாராளமா அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த வழக்கை தொடர்ந்து தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சுக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாம இதை நம்பியே வந்து வாழ்க்கையை ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காதீங்க. அடுத்த கட்ட வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இதனுடைய வழக்கின் மூலமா இவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு மன திருப்தியோட நம்ம இருக்கலாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு இதுல கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.